பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, கடுமையான தாகத்தோட இந்த வெயில் காலத்துல இந்த கருப்பசாமி எதுக்காக உன் வீட்டு வாசல்ல நிற்கிறேன் தெரியுமா? இது வெறும் தண்ணீர் தாகம் மட்டும் கிடையாது. என் அன்பு பிள்ளையான நீ ஏக்கத்தோடும் ஏமாற்றத்தோடும் ஏங்கி போயிருக்கிற உன் வாழ்க்கையை நினச்சி கண்ணீர் விட்டு வருத்தப்பட்டதின் பலனாக தான் இப்போது மிகப்பெரிய தாகத்தோட உனக்கான நல்லதை செஞ்சே ஆகணுன்ற விருப்பத்தோட உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். என் தாகத்தை போக்கக்கூடிய நல்ல மனசு உனக்கு இருந்ததுன்னா நான் சொல்வதை வந்து கேட்டுவிடு என் செல்லமே. தண்ணீர் தாகம்னு எத்தனையோ உயிர்கள் இந்த பூமியில இந்த காலத்துல அவதிப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் உன்னால உதவ முடியலைனாலும் உன் வீட்டில் வரக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்களுக்கோ பறவைகளுக்கோ கொஞ்சமாவது தண்ணி கொடுக்க பழகு. எல்லாருக்கும் நீ நல்லது செய்யும் போது அது எப்படி என்னை வந்து சேர்ந்து உனக்கு நான் நன்மைகளை அள்ளி தருவேனோ, அதே போல இந்த வெயில் காலத்தில் நீ மற்ற உயிர்களின் தாகத்தை தணிக்கும் போது அது என்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு சமம்தான். ஏன்னா இல்லாதவங்களுக்கும் எளியவர்களுக்கும் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன உதவியும் நன்மையும் எல்லா உயிரினங்கள் மீதும் நீ காட்டக்கூடிய அன்பும் அப்படியே என் மேல காட்டக்கூடிய அன்பாக என்னை வந்து சேரும். நேர்மையோடையும் நம்பிக்கையோடையும் நல்ல எண்ணத்தோடையும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்போடு வாழக்கூடிய நீ சீக்கிரமாக நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இந்த கருப்பசாமி அருள் செய்வேன் என் செல்லமே. ஒரு கணவன் என்பவன் மனைவிக்கு வயசானாலும் பாசத்தோடு அதை கவனித்து கொள்ளக்கூடிய ஆளாக இருக்கணும். கணவனை நேசிக்கக்கூடிய மனைவி நோய் நொடி வறுமைன்னு என்ன வந்தாலும் கணவன் மீது அன்பை குறைச்சு கொள்ளாத ஆளாக இருக்கணும். இப்படி யார் ஒருவர் இளமை முடிந்த பிறகு மனைவி மீது பாசம் வைக்கும் கணவனாகவும் நோய் நொடி வறுமை கஷ்டம் வருமானமே இல்லாத சூழ்நிலையிலும் கணவனை நேசிக்கும் மனைவியாகவும் இருக்காங்களோ அவங்க குடும்பத்தை நான் நிச்சயமாக உயர்த்தியே தீருவேன் என் செல்லமே. நல்ல பாம்பு எப்போதுமே அது வழியில போய் குறுக்க வந்தவங்களையும் அதை தொட்டவங்களையும் மட்டும்தான் கொட்டும். பாம்பு தீண்டி விஷமாக மாறுறதெல்லாம் அப்படிதான். ஆனால் யாருக்குமே துரோகம் செய்யாத என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாரும் கெடுதல் செய்கிறாங்களே, பாம்பு போல விஷத்தை உன் மேலே வாரி உமிழ்றாங்களே நினச்சி வருத்தப்படாத. யார் யாரோ செஞ்ச தவறுக்கும் தீங்குக்கும் நீ தண்டனையை அனுபவிக்கும்படி நான் விட்டு விடமாட்டேன் என் செல்லமே. எப்போதுமே எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசக்கூடிய என் நல்ல பிள்ளையான உனக்கு அடுத்தவங்க உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செஞ்சு உனக்கு கெடுதல் நினைக்கும் போது அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க போகிறதில்ல. எப்போவும் உன் மனசு சுத்தமாக இருக்கு. நீ யாருக்கும் எந்த தீங்கும் நினச்சதும் இல்லை. அப்படி இருந்தும் கூட உனக்கு தீங்கு செய்ய நினைக்கும் மனிதர்களை நான் சும்மா விட்டு வைப்பேனா என்ன?
நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளு. பால் காய்ச்சும் போது பால் திரிஞ்சு போகாமல் இருக்கணும்னா அதுக்கு பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பால் காய்ச்சும் பாத்திரமும் சுத்தமாக இருக்கணும் அல்லவா? அதே போலதான் மற்றவங்க உன்னை காயப்படுத்துறதுக்கு முன்பாக நீ சரியாக இருக்கோமான்றதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோ. நீ ஏதாவது ஒரு தவறு செய்யும் போது அது அவர்கள் உன்னை கீழே தள்ளுவதற்கு சரியான வாய்ப்பாக அமைஞ்சு விடுது. எப்போவுமே நல்லதையே செய்யி, நல்லதையே யோசி. எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத அடுத்தவர் வீட்டு விஷயங்கள்லையோ தேவையில்லாத தப்பான விஷயங்களிலோ கவனம் செலுத்தாதே என் செல்லமே. அடுத்தவர் மட்டும் உன்கிட்ட நல்லவனா இருக்கணும்னு எதிர்பார்க்காத. நீயும் எப்போதும் எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக, நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. இந்த நொடி வரைக்குமே துன்பத்தில் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை தான் இப்போது இன்பமாக மாற்றணுங்கிறதுக்காக உன் வீட்டு வாசல்ல வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தாகம் தீரும்படி நீ நல்ல செயல்களை செஞ்சாலே அந்த நன்மை உனக்கு கிடைச்சிடும் என் செல்லமே. நீ செய்யக்கூடிய நன்மைகள் தான் என் தாகம் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்க போது. நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இனிமே நீ கண் கலங்கி நிற்கும்படியான சூழ்நிலையே வராது. ஏன்னா நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் இந்த கருப்பசாமி வெற்றிகரமாக முடிக்க போறேன். உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான நல்லதையும் நடத்த போறேன் என் செல்லமே. உன்னுடைய மனசுல இருக்க கஷ்டமும் கவலையும் துன்பமும் துயரமும் உன் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் எல்லாமே உன்னை விட்டு விலகி கூடிய சீக்கிரமே நீ நினைச்ச விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. எல்லா மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாக போகுது என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது யுத்தம் போலதான். யுத்தத்தில் எப்படி எதிரிகள் இல்லாமல் ஜெயிக்க முடியாதோ அதே போல வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும்னா ஒரு எதிரி அவசியம்தானே. ஏன்னா உன் கூட போராடுறதுக்கும் போட்டி போடுறதுக்கும் எதிராக யாருமே இல்லைன்னா உனக்கும் என்னத்தை போராடணுன்ற சலிப்பு வந்துடும். சும்மா சம்பாதிச்சோம், சாப்பிட்டோம், வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு ரொம்ப சாதாரணமாக எதுக்கும் பெருசாக முயற்சி செய்யாமல் அலட்டிக்காம சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்ப. எப்போது உன் கண்ணெதிரில் ஒரு எதிரி இருந்து உன்னை மட்டமாக தாழ்வா நினைக்கிறானோ அல்லது தப்பாக பேசுகிறானோ அப்போதுதானே அவனை எதிர்த்து போராடி ஜெயிக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள உருவாகும். இந்த எண்ணத்துக்காக தான் உனக்கு ஒரு எதிரியை உருவாக்கி வச்சிருக்கேன். அதனால எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு தைரியமாக வாழ்க்கைங்கிற போர்க்களத்தை போராட ஆரம்பி. போர்க்களம் மாறும், ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தரும் தினமும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டே வாழ்வதாகத்தானே வாழ்க்கை இருக்கு.
உன் வாழ்க்கை இன்னைக்கு தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்குன்ற நினச்சிக்கிட்டு இந்த கருப்பசாமியின் துணையோட தைரியமாக நீ களத்தில் இறங்கு. இப்போ உனக்கு கிடைக்க போகிற முன்னேற்றத்தை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. உன்கிட்ட இருந்து ஒன்று விலகி போச்சுன்னா அதுக்கு பதிலாக பத்தாக பெருகி அது உன்னிடமே வந்து சேரும். எது உன்னை விட்டு போனாலும் நீ கவலைப்படாதே என் செல்லமே. குடும்பத்தை புறக்கணிச்சிட்டு குடும்பத்தை பெருசாக நினைக்காம அடுத்தவங்களுக்கு சேவை செய்வதால் எந்த பயனும் இல்லை. முதல்ல உன் குடும்பத்தையும் உன் வீட்டில் உள்ளவங்களையும் அவங்களுக்கு தேவையானது என்னன்னு யோசிச்சு செய்ய பழகு. அதுதானே உன்னுடைய முதல் கடமை. முதல்ல உன் வீட்டையும் உன் குடும்பத்தையும் நீ கவனிக்கணும். அப்புறமா உன்னை சுற்றி இருக்கவங்கள நீ யோசிச்சா போதுமேன் செல்லமே. ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கவன் நிச்சயமாக தோத்து தான் போவான். ஆனால் நகர்ந்துக்கிட்டே இருக்கவன் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக ஜெயிச்சிடுவான். நீயும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் எங்கேயும் சோர்ந்து நின்றுட போகக்கூடாது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் தாண்டி கடந்து போகக்கூடிய அளவுக்கு தைரியமான பிள்ளையாக இரு. நீ முன்னேறணும்னு நினச்சினா தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் என் செல்லமே. அதை விட்டுட்டு மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டே நீ செஞ்சினா உன் வாழ்க்கையில் வெற்றியை பார்க்க முடியாது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை விட நீ என்ன செய்கிறங்கிறத பொறுத்து தானே உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து சேரும். இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து உன் சக்தியை மெருகூட்டி உனக்கான வாழ்க்கையை உயர்த்துவேன். கடினமான பாதையில் நீ நடந்து போகும்போது உறுதியான முன்னேற்றம் உனக்கு கிடைக்கும். இப்போது எதெல்லாம் உனக்கு கஷ்டமாக இருக்கோ, எதெல்லாம் உனக்கு கவலைகளை கொடுக்குதோ அது எல்லாத்தையுமே சீக்கிரம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமாக மாற்றேன். நீ நினைப்பது நிச்சயமாக நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் உனக்கு நல்லதாக தானே இருக்கும். உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் என் அருளால் உனக்கான நல்லதை நடத்த போறேன். யாருமே ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாம நீ அழுது நீயாகவே தனியாக ஒரு முடிவுக்கு வந்து தைரியமாக இனி எல்லாமே சரியாயிடும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன் நீ எப்போ நம்பிக்கையோட எழுந்து வர்றியோ அப்போதே உன் கரங்களை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு நான் உன்னை காப்பாத்திடுவேன் என் செல்லமே. ஏன்னா அடுத்தவங்ககிட்ட போய் சொல்கிறதுனாலையோ அழுகிறதுனாலையோ உன் வாழ்க்கையில் எதுவுமே மாற போகிறதில்ல. நீ தனியாகவே அழுது முடித்த பிறகு உனக்குள்ளேயே ஒரு தைரியம் வந்துடும். எல்லா கண்ணீரையும் வெளியேற்றிய பிறகு உன் மனசில் வரக்கூடிய அந்த தைரியம்தான் உன்னை மறுபடியும் ஜெயிக்க வைக்க போகிற ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். அந்த வெற்றியை தான் இப்போது உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். எப்போவுமே கணவன் மனைவிங்கிறது ஒரு அற்புதமான குடும்ப வாழ்க்கை. பொறுப்பில்லாத கணவனிடம் வாழ்வது கஷ்டம்னு அம்மா வீட்டில் போய் இருக்கலாம் நீ நினச்சினா அம்மா வீட்டில் செல்லா காசாக நீ வாழ்வது அதைவிட கொடுமையான விஷயம். எப்போதுமே கணவன் மனைவி சண்டைன்னு பிரச்சனைகளோ வரும்போது அதே வீட்டில் ஒன்றாவே இருந்து தான் எல்லாத்தையும் சரி செஞ்சு சமாளிக்கணுமே தவிர, அந்த பிரச்சனைகளை தீர்க்கணுமே தவிர, அந்த வீட்டை விட்டு போயிட்டா பிரச்சனைகள் தீர்ந்துரும்னு நீ நினைக்கவே கூடாது என் செல்லமே. அப்பா கருப்பா, உன் பிள்ளையாக இருக்க நான் என்ன தவம் செஞ்சேனோன்னு கூடிய சீக்கிரமே நீ என்னை வந்து பாராட்டி பேசும் அளவுக்கு நீ தேடாமலேயே உனக்கு எல்லா வரங்களையும் கொடுக்க போறேன். நீ அனாதையாக இருந்தபோது உன் கரம் பற்றி அரவணைத்து கொண்ட இந்த கருப்பசாமி இப்போ இந்த உலகத்துல இருக்க எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க தயாராயிட்டேன். எப்போதுமே உன்னுடைய நாவில் என் பெயரை மட்டும் உச்சரித்தால் போதும், உன்னுடைய இதயத்துல நான் இருக்கேன்றது எனக்கு தெரியும். இந்த கருப்பசாமி சீக்கிரமே உனக்கான எல்லா விஷயங்களையும் உயர்வு உயர்வாக அமைச்சு தருவேன் என் தங்கமே. எப்போவுமே யாருக்கிட்டையும் பார்க்கும்போதும் சரி பழகும் போதும் சரி நல்லா கவனித்து பார்த்து பழகணும். ஏன்னா விலங்குகள்கிட்ட கூட அன்பாக பேசலாம் பழகலாம், அது எதுவும் செய்யாது. ஆனால் மனிதன் எப்போது மிருகமாவான்னு சொல்லவே முடியாது. நல்லா பேசிக்கிட்டு இருப்பான், திடீர்னு நாயை மிஞ்சி சூழ்ச்சியில் நரியை மிஞ்சின்னு பல விஷயங்களை உனக்கு தெரியாமலேயே உன் பின்னால் இருந்து செய்ய ஆரம்பிச்சிருவான். மனிதர்களிடம் எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். இந்த கருப்பசாமியும் உனக்கு துணையாக இருந்து நல்வழி காட்டுவேன்.